அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச பஞ்சமி திதி இருக்குதுங்க. அதாவது இன்று காலை ஏழு மணி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி இந்த பஞ்சமி திதியானது நாளை காலை ஆறு மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த தேய்பிறை பஞ்சமி திதியை எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், பணம் பெருகும் என்பது குறித்து ரெண்டு மூன்று நாட்களாகவே தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டேன். அதில் சொல்லியிருக்கிற பரிகாரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதாவது எல்லாராலையும் செய்ய முடியிற மாதிரி தான் இருக்கும். அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. எதெல்லாம் வந்து உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ வசதிப்படுதோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா வளர்பிறை பஞ்சமி திதியை காட்டிலும் தேய்பிறை பஞ்சமி திதிக்கு அதிக சக்தி உண்டு. அதனால் யாருமே வந்துட்டு இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே சமயத்தில் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சிறப்பான நாட்கள் வரும்போதும் திதி வரும்போதும் பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகள் குறித்தும் சொல்லுவேன். அதே மாதிரி இந்த நாளை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வழிபாடுகள் இல்லாத பூஜை இல்லாத முறை குறித்தும் நான் வீடியோ போடுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வீடியோவில் நீங்கள் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லாத முறையை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஊருக்கு போயிருப்பாங்க. இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம முறைப்படி எப்படி வழக்கம் போல் பூஜை செய்வோமோ அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். இல்லை சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்கும் போது அவங்க கூட நம்ம எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இடையூறுகள் எல்லாம் வரும். மேலும் இப்போ ஊரில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப நாள் கழித்து நம்ம ஊருக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது நம்முடைய வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருப்பாங்க, அதை சாப்பிடவும் சொல்லலாம். இன்னும் சில வீட்டில் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இந்த நாளில் பீரியட்ஸும் ஆகியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து வரும். அதே சமயத்தில் இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளை நம்ம தவறவும் விடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த முறையை வந்து சொல்லித்தரேன். இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வந்து இந்த நாளுக்குரிய பலனும் வந்துட்டு கிடச்சிடும். அதே சமயத்தில் உங்களுடைய கோரிக்கைகளும் வந்து நிறைவேறும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால பீரியட்ஸ் டைமில் பெண்கள் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது பஞ்சமி தேதி ஆரம்பிச்சதுலேருந்து இது முடியறதுக்குள்ளே எப்போ செஞ்சிங்கனாலும் சரி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம். சரி, இப்போ வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் தான் வழிபாடு செய்கிறோம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, பீரியட்ஸும் இல்லை, நாங்கள் வந்து இந்த முறையை ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டாக நம்ம பண்ணும்போது நமக்கு அதிக பலன்தான் கிடைக்குமே தவிர துளி அளவும் குறையாது. அதனால் பூஜை செய்கிறவங்களா இருந்தாலும் இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் நேரம் காலமே பார்க்க தேவையில்லை, எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். மனசை மட்டும் அமைதியாக வச்சுக்கணும். இதை செய்யும்போது யாருக்கிட்டேயும் வந்து பேசுகிறதோ டிவி பார்க்குறதோ மொபைல் பார்க்குறதோ கூடாது. ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. எந்த திசையை பார்த்த மாதிரி வேணாலும் உட்காந்துக்கலாம். மனம் அமைதியாக இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். இப்போ என்ன பிரச்சனை நமக்கு தீரணுமோ அதை தீரணும்னு மனதுக்குள்ளேயே வந்துட்டு வாராகி அன்னையிடம் நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை தண்ணீர் குடித்தாலும் சரி, எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த வார்த்தையை வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது ஏதாவது ஒரு பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதி வைக்கிறது சிறப்பு. இப்படி எழுதி வைக்கிறதையே நீங்கள் பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால அஞ்சு முறை எழுதி வச்சீங்க அப்படின்னா அது அதி அற்புதம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நம்ம சொல்வதை காட்டிலும் எழுதும்போது இன்னுமே பலன் கிடைக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் எழுதுவதற்கு முயற்சி செய்யுங்க. இது எழுதுறதுக்கு நீங்கள் வந்துட்டு அன்ரூல்டு ஷீட்டு தான் எடுத்துக்கணுன்ட்டுலாம் கிடையாது. கோடு போட்ட ஷீட்டையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் நான் இப்போ சொல்ல போகிற சுவிட்ச் வேர்டுக்காகட்டும் ஏஞ்சல் நம்பருக்காகட்டும் இந்த நாள் மற்றும் திதிங்கிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அதனால் மற்ற நாளில் நீங்கள் இதை சொல்லியிருந்தாலும் செஞ்சிருந்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த பஞ்சமி திதி என்று செய்யும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு. இதில் வரக்கூடிய ரெண்டு கூட்டல் எட்டு அப்படின்னு கூட்டும்போது நமக்கு பத்து அப்படின்னு வந்து கிடைக்குது. அதாவது ஒன் ஜீரோ அப்படின்னு கிடைக்குது. ஒன் ப்ளஸ் ஜீரோவை நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு ஒன்னுன்னு கிடைக்குது. இந்த ஒன்னுங்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உகந்த நம்பர் அப்படின்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்குது, சூரியனுக்கு உரிய நம்பரும் இந்த இடத்துல வருது, தேய்பிறை பஞ்சமியும் இருக்குது. இப்போ நம்ம எழுத வேண்டிய சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதை வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் எப்படி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி தான் நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதணும். அதாவது ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். அது என்ன வேர்டுன்னு பார்த்தரலாம். Golden sunrise count, golden sunrise count, golden sunrise count. பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அதே மாதிரி ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. கேபிட்டல் லெட்டர்லேயே நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் சன்ரைஸுங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையும் குறிக்குது. மேலும் கோல்டன்னா உங்களுக்கே வந்துட்டு தெரியும், வற்றாத செல்வம் அப்படின்னு அர்த்தம். இதில் வரக்கூடிய கவுண்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எண்ணிக்கை, அதாவது பணம் வந்து சேர்வதற்கு அற்புதமான சுவிட்ச் வேர்டுன்னு பார்க்கும்போது கவுண்ட். நம்ம சேனல்லையே ஆடுங்கிற வார்த்தையோட கவுண்ட்டுங்கிறத சேர்த்து நான் நிறைய வீடியோக்கள் வந்து சொல்லியிருப்பேன். இதெல்லாம் தனித்தனியாக பயன்படுத்தும் போதே அற்புதமான பலன் கிடைக்குங்கும் போது இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த மூணு வேர்டையும் நம்ம சேர்த்து பயன்படுத்த போகிறோம். இது அஞ்சு முறை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. சொல்லும் போதும் அஞ்சு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கிற மாதிரியும் அந்த பணத்தின் மூலமாக உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிட்ட மாதிரியும் கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலும் மீண்டு வந்த மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுவிட்ச் வேர்டு சொல்லியாச்சு. அடுத்து ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதை வந்து நீங்கள் உங்களுடைய கையில் வந்து எழுதிக்கணும். ஏன்னா கையில் எழுதிக்கிட்டோன்னா தான் அடிக்கடி வந்துட்டு நம்ம இதை பார்த்துட்டே இருப்போம். நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இதை வந்து கையில் எழுதுகிறோம். எங்கே எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இடது கை பழக்கம் இருந்த உள்ளவங்களா இருந்தீங்கன்னா வலது கையில் எழுதிக்கோங்க. வலது கை பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இடது கையில் எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை சுக்கரமேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதியிலையும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய மணிக்கட்டு பகுதியிலையும் எழுதிக்கலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ரெட் கலர் ஸ்கெட்ச் பயன்படுத்தி நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five two eight heads five two eight heads, அதாவது ஹெச்இசட். இப்போ நான் எப்படி சொன்னேனோ இதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளாரையும் வந்துட்டு சொல்லிக்கணும். Five two eight heads. இது சொல்லும் போதே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து மனசுக்குள்ளே கொண்டு வரும். இதை வந்துட்டு நீங்கள் கையில் எழுதிக்கோங்க. முடிஞ்சால் இதை சுற்றியும் ஒரு எனர்ஜி சர்க்கிள் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னா கேப்பே இல்லாமல் நல்ல ஒரு சர்க்கிள் போட்டுக்கணும். அதுக்குள்ளே வந்து இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். இப்போ அதே போல் உங்களுடைய பண தேவையெல்லாம் பூர்த்தியான மாதிரி ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இது எப்போவாவது அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் வந்துட்டு நீங்கள் அதுக்கு மேலேயே வந்து எழுதிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த பஞ்சமி தீதி முடியும் வரைக்குமாவது நீங்கள் இதை வந்து அடிக்கடி பாருங்கள், அடிக்கடி சொல்லுங்கள். இந்த பேப்பரில் அஞ்சு முறை எழுதி வைக்க சொன்னேன் இல்லையா, அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இரவு தூங்கும்போது தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும், அதாவது திங்கட்கிழமை எழுந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு மெழுகுவத்திலையோ விளக்குலையோ காட்டி அந்த பேப்பரை எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. Thank you universe அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுங்க. இந்த மெத்தடை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுனால யாருமே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து எழுதுங்க, கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுடைய பண தேவையானது கண்டிப்பாக பூர்த்தியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.